கொரோனா காலத்தில் இறந்து போன ஒரு மருத்துவர் பணியில் இருக்கும்பொழுது அவர் இறந்து போனார். முன்கள பணியாளர் என்று அவருக்கு உரிய மரியாதை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த மரியாதை வழங்கப்படவில்லை என்று அவரது குடும்பத்தினர் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நிலைக்கு சென்று தள்ளப்பட்டார்கள். அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அவர்களுடைய மனைவிக்கு அரசு பணி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்று நீதிமன்றம் அரசுக்கு பரிந்துரை வழங்கிய பின்னரும் செவிசாய்க்கவில்லை, செவிமடுக்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு குறித்து ஒரு கேள்வியை சட்டமன்றத்தில் ஒரு மருத்துவர் உயிரிழந்திருக்கிறார், உயிரை கொடுத்திருக்கிறார், உயிர் தியாகம் செய்திருக்கிறார். அவரை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே, அவர் குடும்பத்தை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே நீ அவருக்கு 2 மனைவிகள் என்று கூசாமல் பொய் உரைக்கிறாய். ஒவ்வொரு அமைச்சராக பேசுகின்ற துணியை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, நீ எனக்கு ஓட்டு போட்டுட்டல்ல, நாங்கள் எங்களுக்கு என்ன தோணுதோ அதை நாங்கள் செய்வோம், எங்கள் இஷ்ட கருணாநிதிக்கு நாங்கள் வேலை செய்வோம், எங்களை நீங்கள் யாரும் கேள்வி கேட்க முடியாது என்பது போன்ற தொனியில்தான் அவர்கள் பேசுகிறார்கள். பரம்பரை பரம்பரையாக துரோகம் இழைத்து வருகிறீர்கள். கருணாநிதி இழைத்த துரோகம், ஸ்டாலின் இழைத்த துரோகம், இந்த உதவாநிதி இழைத்த துரோகம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். கச்சத்தீவு முதல் காவிரி வரை கருணாநிதி இழைத்த துரோகம் என்றால், அப்பனும் மகனும் சேர்ந்து நீட் கையெழுத்து என்று இழைத்த துரோகம் அப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கு டங்ஸ்டன் வரைக்கும் இவர்கள் இழைத்த துரோகம் ஒன்றல்ல இரண்டல்ல. வெகுண்டு எழுது போராடிய பொழுது அவர்கள் மீது என்ன வழக்கு போட்டது இந்த அரசாங்கம்? விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்டது இந்த அரசாங்கம். விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தது இந்த அரசாங்கம். இவர்களா மக்களுக்கு செவிமடுக்கப் போகிறார்கள்? இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உனக்கு நேர்ந்து விடப்பட்ட கூலிகளா? நீ நினைத்தால், நீ பிச்சை போட்டால் எங்களுக்கு நிவாரணம். நீ நினைக்கவில்லை, நீ மனது வைக்கவில்லை என்றால் எங்களுக்கு எதுவும் கிடையாது, நாங்கள் தெருவில் நிற்க வேண்டும் என்கிற நிலையா? உன் குடும்பம் மட்டுமே செழிப்பதற்காகத்தான் இங்கே ஆட்சி அதிகாரமா? உன் குடும்பம் மட்டுமே செழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே தமிழ்நாடு என்கிற மாநிலம் நேர்ந்து விடப்பட்டிருக்கிறதா? உன் வீட்டு தாத்தாவுக்கு மட்டும் 6 அடி குழி நீ நினைக்கிற இடத்துல வேணும், ஊர் பணத்தில் வேணும். ஆனால் மற்றவன் கொண்டு போய் அவனுடைய உறவினரை கொண்டு போய் புதைத்தால் அதை அப்படியே பணத்தோட தூக்கிட்டு போவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மண் வேணும். எவ்வளவு தான் கொள்ளையடிப்பீங்க? சுடுகாட்டை தூக்கி தோண்டி கொள்ளையடிக்கிறீங்க, கடலுக்குள்ளே தோண்டி கொள்ளையடிக்கிறீங்க. அவன் அந்த மாறன் சகோதரர்கள் பள்ளம் தோண்டி கொள்ளையடிக்கிறான் கேபிள் போட்டு. அப்படியும் ஆசை தீரலை, பேராசை போகலை. அப்போ இந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக இருப்பது ஒரே ஒரு இலக்கிற்காகத்தான். தமிழ் மக்களுக்கு வணக்கம். சட்டமன்றம் என்பது இன்றைக்கு வெட்டி மன்றம் ஆகிவிட்டது. அந்த வெட்டி மன்றத்தில் இன்றைக்கு மேலும் ஒரு அவமானம். இந்த அவமான சின்னங்கள் போய் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த திமுக அவமான சின்னங்கள் அங்கே போய் அமர்ந்தால் வேற என்ன நடக்கும்? இந்த அவமானம் இன்றைக்கு என்ன? அது கொரோனா காலத்தில் இறந்து போன ஒரு மருத்துவர் குறித்தது. கொரோனா காலத்தில் இறந்து போன ஒரு மருத்துவர் பணியில் இருக்கும்பொழுது அவர் இறந்து போனார். முன்கள பணியாளர் என்று அவருக்கு உரிய மரியாதை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த மரியாதை வழங்கப்படவில்லை என்று அவரது குடும்பத்தினர் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நிலைக்கு சென்று தள்ளப்பட்டார்கள்.
அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அவர்களுடைய மனைவிக்கு அரசு பணி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்று நீதிமன்றம் அரசுக்கு பரிந்துரை வழங்கிய பின்னரும் அரசு செவிசாய்க்கவில்லை, செவிமடுக்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு குறித்து ஒரு கேள்வியை சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் அந்த கேள்வியை கேட்ட பொழுது, மாரத்தான் சுப்பிரமணியம், நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் என்று இருக்கின்ற அந்த Saidapet water can supplier Marathon Subramaniam அதற்கு பதில் சொல்கிறார். அந்த மா சு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? அந்த மருத்துவருக்கு 2 மனைவிகள், அதனால் யாருக்கு பணி வழங்குவது என்பதில் குழப்பம், அதனால் நாங்கள் பணி வழங்கவில்லை என்று சொல்கிறார். இதை விட அந்த மருத்துவரை யாரும் கேவலப்படுத்த முடியாது. ஏன்னா அப்படி ஒரு விஷயமே இல்லை. இவர்களால் அதை கொடுக்க முடியவில்லை என்பதற்காக கூசாமல் பொய்யை சொல்கிறார்கள். முதலமைச்சர் முதற்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வரையில் ஆளும் தரப்பினர்கள் அனைவரும் கூசாமல் பொய் உரைக்கக்கூடிய மன்றமாக அந்த சட்டமன்றம் மாறியிருக்கிறது. அப்படியாக மாறியிருக்கின்ற அந்த சட்டமன்றத்தில் அப்பாவு என்கிற ஒரு டுபாக்கூர் அங்கே பேரவைத் தலைவர் என்று அமர்ந்து கொண்டு இதற்கு சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் அவலத்திலும் அவலம், கேவலத்திலும் கேவலம். இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மருத்துவருக்கு 2 மனைவிகள் என்பது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆளும் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சி என்றாலும் அது யாருடைய கைக்கு சென்றிருக்கிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய போட்டி நிலவியது. இந்த போட்டி யாருக்கும் யாருக்கும் நிலவியது? ஐம்பெரும் தலைவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர்களுடைய போட்டியாக அது இருந்ததா? அல்லது அந்த தலைவர்கள் வழிவந்தவர்களுடைய போட்டியாக அது இருந்ததா? அல்லது அந்த தலைவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் நடைபெற்ற போட்டியாக அது இருந்ததா என்றால் இல்லை. ஒரு தலைவனுடைய மனைவி, துணைவி, இணைவி இவர்களுடைய வாரிசுகளுக்கு இடையேயான போட்டியாக இது அமைந்து அதில் ஸ்டாலின் என்கிற அந்த சோளக்காட்டு பொம்மை தலைவராக அமர்த்தப்பட்டார். அதுவும் எப்பொழுது? கருணாநிதி சுயநினைவை இழந்த பின்னர் அவர் தலைவராக அமர்த்தப்பட்டு அதன் வாயிலாக அவர் முதலமைச்சர் வேட்பாளர் என்று முன்மொழியப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம தலையெழுத்து நம்முடைய முதலமைச்சராக வந்து அமர்ந்திருக்கிறார். இப்படியான ஒரு வரலாறை கொண்டிருக்கின்ற நீ, இப்படியான ஒரு தலைவனை தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற நீ, அதை பிறப்பை மட்டுமே தகுதியாக வைத்திருக்கின்ற ஒரு தலைவனை தூக்கி பிடித்து அவனுக்கு பிறந்தவனையும் தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற நீ, அடுத்து அவனுக்கு பிறக்க போறவனையும் தூக்கி பிடிக்கப் போகின்ற நீ, ஒரு மருத்துவர் உயிரிழந்திருக்கிறார், உயிரை கொடுத்திருக்கிறார், உயிர் தியாகம் செய்திருக்கிறார். அவரை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே, அவர் குடும்பத்தை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே நீ அவருக்கு 2 மனைவிகள் என்று கூசாமல் பொய் உரைக்கிறாய். அப்படியே எடுத்து பாருங்க, கடந்த ஆட்சியில் என்ன நடந்ததுன்றதை பார்ப்போம். கடந்த ஆட்சி காலத்தில், அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது ஒரு சம்பவம் நடைபெற்றது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சசி பெருமாள் என்று ஒரு நபர் இருந்தார். சமூக செயற்பாட்டாளர் அவர். அந்த சசி பெருமாள் என்ன செய்தார் என்றால், டாஸ்மாக்கு எதிராக போராடுகிறேன் என்று கோதாவில் இறங்கினார். சரி, டாஸ்மாக்கு எதிராக போராடுறவன் டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி போராடலாம், அவன் தெருவில் உண்ணாவிரதம் இருக்கலாம், பொது இடத்துல உண்ணாவிரதம் இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டான். அவன் என்ன பண்ணான், செல்ஃபோன் டவர் மேலே ஏறிட்டான். செல்ஃபோன் டவர் மேலே ஏறி நின்று டாஸ்மாக்கை மூடு, டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்ல கூட்டம் கூடிடுச்சு. காவல்துறை வந்துடுச்சு. காவல்துறை வந்து தீயணைப்புத்துறை வந்து, இறங்குப்பா நீ, உன்னுடைய கோரிக்கை என்னன்றதை அரசாங்கத்திட்ட முறையாக நம்ம கொண்டு போய் சேர்ப்போம், தயவு செஞ்சு மேலே செல்ஃபோன் டவர் மேலே ஏறாத, அது வந்து பாதுகாப்பு கிடையாது, சட்டத்திற்கு புறம்பான செயல், அதை செய்யாதேன்னு சொல்லி மன்றாடி பல மணி நேரம் மன்றாடி அதுக்கப்புறம் அவனை இறக்குறாங்க. இறக்கும் பொழுது அவன் தடுமாறி அங்கே இருந்த ஒரு கம்பியில் குத்திடுச்சு. அந்த கம்பி குத்திய காரணமாக அவன் உயிரிழந்துட்டான். இது வருத்தமான விஷயம்தான். எந்த உயிர் இழப்பையும் நம்ம கொண்டாட போகிறதில்ல. ஆனால் கேள்வி என்னென்னா, இவனை செல்ஃபோன் டவர் மேலே அரசாங்கம் ஏற சொன்னதா? செல்ஃபோன் டவர் மேலே ஏறுவது என்பது சட்டத்திற்கு ஒரு அனுமதிக்கப்பட்ட, சட்டத்தால் அனுமதிக்கப்பட்ட விஷயமா? போராடுவது என்பது ஜனநாயக உரிமை. ஆனால் அது செல்ஃபோன் டவர் மேலே ஏறி தான் நீ போராடுவியா? அப்போது அப்படி போராடி கீழே இறங்கி வரும்பொழுது அவனுடைய தவறினால் கம்பியில் குத்திக்கிட்டு அவன் இறந்து போனதற்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த ஸ்டாலின் சொன்னார், வைகோ சொன்னார், அந்த சசி பெருமாளுடைய பிணத்தை வைத்து மிகப்பெரிய அரசியல் நடைபெற்றது. வைகோ கூலிங் கிளாஸ்லாம் மாட்டிக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு போவார் சசி பெருமாளுடைய பிணத்தை சுடுகாட்டுக்கு. இந்த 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 காமெடியெல்லாம் நடந்தது. இதை ஏன் நான் காமெடின்னு சொல்கிறேன்னா, ஒருவருடைய இறப்பை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ அல்லது சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ நான் இதை காமெடின்னு சொல்லலை. ஆனால் எப்படியெல்லாம் இவர்கள் ஒரு பிணத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்பதனை பாருங்கள்.
அந்த கேவலத்தை இவர்கள் செய்தார்கள். அது மட்டும் இல்லை, அந்த சசிபெருமாள் குடும்பத்திற்கு திமுக நிதி உதவி, அரசாங்கம் நிதி உதவி, அனைத்து கட்சிகளும் நிதி உதவி என்று கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த 1.5 கோடி ரூபாய் சசிபெருமாளுக்கு உண்மையிலேயே 2 மனைவிகள். அந்த 2 மனைவிகளில் முதல் மனைவியோட குடும்பத்திற்கு வழங்கப்பட்டு விட்டது. இரண்டாவது மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை. அவர் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அவர் என்ன செய்தார்? ஒரு குடும்பம் மட்டும் பிரித்து எடுத்துக்கொண்டு விட்டது, எனக்கு கொடுக்கவில்லை, எனக்கு வழங்க வேண்டியது வரவில்லை என்று சேலத்தில் இருக்கக்கூடிய B12 police station நினைக்கிறேன், B2 B12 police ஸ்டேஷனோ அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு பஞ்சாயத்து நடைபெற்றது. நம்ம பியூஷ் மனுஷ் அவரும் போய் அங்கே அந்த பஞ்சாயத்துலலாம் ஈடுபட்டார். இது எதுக்காக சொல்கிறேன்னா, கடந்த ஆட்சியில் இது மாதிரியான சம்பவங்களுக்கு கூட எப்படியான அரசியல் நடைபெற்றது அப்படின்றத பாருங்கள். இந்த அரசியல் இருக்கு இல்லையா, இதை எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்போது செய்த திமுக இன்றைக்கு ஆளும் கட்சிக்கு வந்து அமர்ந்து விட்ட பின்னர் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நியாயமாக வழங்கப்பட வேண்டிய நிவாரணத்தை கூட கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே அந்த குடும்பத்தை கேவலப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? ஏற்கனவே முன்கள பணியாளர்கள் என்று இருந்த மருத்துவர்கள் அவர்களை எல்லாம் வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். கிட்டத்தட்ட 1800 பேர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு விட்டனர். அம்மா கிளினிக் என்பதெல்லாம் மூடப்பட்டு அதில் இருந்தவர்களும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டார்கள். புதிய மருத்துவர்கள் அங்கே அமர்த்தப்படவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு அரசு மருத்துவமனைகளில் இங்கு பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தரப்பு பத்திரிகையாளர்களே அதை குற்றச்சாட்டாக விமர்சனமாக சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் இப்படியான ஒரு பொய்யை சட்டப்பேரவையில் இந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார், பொய் உரைத்திருக்கிறார். இவங்கள்ட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இதில் ஒவ்வொரு அமைச்சராக பேசுகின்ற துணியை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, தாமோ அன்பரசன்லேருந்து ஆரம்பித்து, ப்ளீச்சிங் பவுடர் தாமோ அன்பரசன்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு அமைச்சரும் பேசுகின்ற துணி என்னென்றால், நீ எனக்கு ஓட்டு போட்டுட்டல்ல, நாங்கள் எங்களுக்கு என்ன தோணுதோ அதை நாங்கள் செய்வோம், எங்கள் இஷ்ட கருணாநிதிக்கு நாங்கள் வேலை செய்வோம், எங்களை நீங்கள் யாரும் கேள்வி கேட்க முடியாது என்பது போன்ற துணியில்தான் அவர்கள் பேசுகிறார்கள். இந்த துணை பொம்மையே அப்படித்தான் பேசுகிறார். வட மாவட்டங்களில் அவர் சென்று நான் பார்வையிடுகிறேன் பேர் வழி என்று செல்லும் பொழுது நிவாரணங்கள் எங்கும் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொன்னால், நிருபர்கள் சொன்னால் நிருபர்களை பார்த்து நான் என்ன சுற்றுலாவுக்கா வந்திருக்கேன் அப்படின்ட்டு படையப்பா படத்தில் வரும் தெரியுமா, மணிவண்ணன் ஒரு கேள்வி கேட்டதுக்கு சிவாஜி ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி திரும்பி சொல்லுவார் பார்த்தீங்களா, ஆமாண்டா நீ கூத்தியாவுக்கு தான் பிறந்த அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அது மாதிரி மக்களும் 3.5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் இங்கே பொறுமையாக இருந்துவிட்டு, ஆமாண்டா நீ சுற்றுலா பயணம் செய்வதற்குத்தான் வந்திருக்கிற, வேறு எதுக்காகவும் நீ வரல என்று சொல்லும் காலம் நெருங்கிவிட்டது, வந்துவிட்டது. கடலூரில் அடித்து துரத்தினாங்க இப்படித்தான். இனி எங்கே சென்றாலும் இந்த மரியாதை தான் கிடைக்கப் போகிறது. இந்த கூட்டணி கீட்டணி அதையெல்லாம் யாரும் பொருட்படுத்தப் போவதில்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், மக்கள் புரட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்கள் இவர்களை தூக்கி அடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், இவர்கள் தலைகீழே நின்று தண்ணி குடித்தாலும் இவர்களால் அங்கே அந்த ஆட்சியில் தொடர முடியாது. இதுதான் வரலாறு. மக்கள் மிகவும் பரிதாபத்திற்குரியவர்கள். உங்கள் மீது என்னதான் நீங்கள் அவர்களுக்கு துரோகம் இழைத்தாலும், என்னதான் நீங்கள் பரம்பரை பரம்பரையாக துரோகம் இழைத்து வருகிறீர்கள். கருணாநிதி இழைத்த துரோகம், ஸ்டாலின் இழைத்த துரோகம், இந்த உதவாநிதி இழைத்த துரோகம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். கச்சத்தீவு முதல் காவிரி வரை கருணாநிதி இழைத்த துரோகம் என்றால், அப்பனும் மகனும் சேர்ந்து நீட் கையெழுத்து என்று இழைத்த துரோகம் அப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கு டங்ஸ்டன் வரைக்கும் இவர்கள் இழைத்த துரோகம் ஒன்றல்ல இரண்டல்ல. டங்ஸ்டனை எடுத்துக்கோங்க. மதுரையில் அந்த அரிட்டாப்பட்டியில் அந்த டங்ஸ்டனை தோண்டி எடுப்பது என்பதை அனுமதிக்க முடியாது என்று அந்த மக்கள் வெகுண்டு எழுந்த பிறகுதான் இந்த அரசாங்கம் முழித்துக் கொள்கிறது. அப்பொழுது கூட இந்த அரசாங்கம் முழித்துக் கொள்ளவில்லை. யோசித்து பாருங்கள். மேல்மாவில் விவசாயிகள் வெகுண்டு எழுது போராடிய பொழுது அவர்கள் மீது என்ன வழக்கு போட்டது இந்த அரசாங்கம்? விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்டது இந்த அரசாங்கம். விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தது இந்த அரசாங்கம். இவர்களா மக்களுக்கு செவிமடுக்கப் போகிறார்கள்? கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி இதை கையில் எடுத்து விட்டார் என்கிற நிலையில் உடனே பாய்ந்து வந்து எங்களுக்குத்தான் அக்கறை இருக்கிறது அப்படின்னு ஒரு நாடகத்தை இவர்கள் இங்கே ஆடுகிறார்கள். சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கப்பட்டது. என்ன கேள்வி? 10 மாதங்கள் என்ன கழட்டி கொண்டிருந்தீர்கள் என்பது கேள்வி. பதில் இல்லை. ஸ்டாலின் ஒளிந்து கொள்கிறார். யார் பின்னால் ஒளிந்து கொள்கிறார்? துரைமுருகன் வேட்டிக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார். துரைமுருகன் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஆமாம், அதற்குத்தான் நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்தோம். ஆமாம், நீ தீர்மானம் எப்பொழுது கொண்டு வருகிறாய்? சட்டமன்றத்தில் அதை பிரச்சனையாக எதிர்க்கட்சிகள் கொண்டு வரப் போகிறார்கள் என்று தெரிந்த உடனேயே நீ தீர்மானம் என்று நாடகமாடுகிறாய். 10 மாதங்கள் என்ன கிழித்தாய் என்பதுதான் கேள்வி. அந்த 10 மாதங்கள் என்ன கிழித்தாய் என்பதற்கு நேரடி பதில் இல்லை. ஆனால் யோசித்து பாருங்கள், இதே சட்டமன்றத்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அரசு கேபிள் கருணாநிதி ஏற்கனவே கொண்டு வந்ததுதான். கருணாநிதி எப்பொழுது கொண்டு வந்தார்? இந்த மாறன் சகோதரர்கள் கூட இருந்த குடும்ப பிரச்சனையின் பொழுது, குடும்ப தகராறின் பொழுது அதில் 3 பேர் எரித்து கொல்லப்பட்டார்களே, 3 பத்திரிகையாளர்கள் எரித்து கொல்லப்பட்டார்களே, அதை பற்றி கூட கவலைப்படாமல் அந்த மாறன் குடும்பத்திற்கு தனக்கும் இருக்கக்கூடிய அந்த பகையை வைத்து சுமங்கலி கேபிள் விஷனை காலி செய்ய வேண்டும் என்பதற்காக கருணாநிதி கொண்டு வந்ததுதான் அரசு கேபிள். ஆனால் கருணாநிதி தவறான எண்ணத்துடன் கொண்டு வந்தாலும் கூட அதிலும் ஒரு நன்மை இருக்கிறது என்பதனை அறிந்து கொண்ட செல்வி ஜெயலலிதா தான் முதலமைச்சராக வந்த பின்னர் அதற்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். இந்த அரசு கேபிள் என்பது வர வேண்டும் என்று முடிவெடுத்தார். இந்த அரசு கேபிள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த அரசாணை போடப்பட்ட உடனேயே சட்டமன்றம் நடந்து கொண்டிருந்த பொழுது கருணாநிதி தள்ளுவண்டியில் இருந்த காலத்திலும் கூட தயாநிதி மாறன் தனது பேரன் தயாநிதி மாறனை அழைத்து கொண்டு ஓடினார். எங்கே ஓடினார்? ஆளுநரிடம் ஓடினார், பர்னாலாவிடம் ஓடினார். எதற்காக ஓடினார்? இந்த அரசாணைக்கு ஒப்புதல் வழங்கக்கூடாது, இந்த சட்டத்திற்கு நீங்கள் ஒப்புதல் வழங்கக்கூடாது என்று சொல்வதற்கு இவர் ஆளுநரிடம் ஓடினார். யோசித்து பாருங்கள், இவர்களுடைய குடும்பத்திற்கு தேவை என்றால் ஆட்டுக்கு தாடி என்று சொல்லக்கூடிய அந்த ஆளுநருடைய தாடியை பிடித்து கூட தொங்குவதற்கு தயங்க மாட்டார்கள். இதுதான் இவர்களுடைய வரலாறு. அப்போ என்னுடைய கேள்வி, அரசு கேபிள் என்று வந்துவிட்டால் உடனே உனக்கு பாய்ந்து கொண்டு ஆளுநரிடம் ஓட முடிகிறது. அரிட்டாப்பட்டியில் பிரச்சனை என்று வரும்பொழுது ஏன் அதே வேகத்தை உன்னால் காண்பிக்க முடியவில்லை? உன் குடும்பத்திற்கு ஒரு சேதாரம் என்றால் மட்டும்தான் நீ துடிப்பியா? அப்ப எதற்காக உனக்கு பொது வாழ்க்கை? இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உனக்கு நேர்ந்து விடப்பட்ட கூலிகளா? நீ நினைத்தால், நீ பிச்சை போட்டால் எங்களுக்கு நிவாரணம். நீ நினைக்கவில்லை, நீ மனது வைக்கவில்லை என்றால் எங்களுக்கு எதுவும் கிடையாது, நாங்கள் தெருவில் நிற்க வேண்டும் என்கிற நிலையா? உன் குடும்பம் மட்டுமே செழிப்பதற்காகத்தான் இங்கே ஆட்சி அதிகாரமா? உன் குடும்பம் மட்டுமே செழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே தமிழ்நாடு என்கிற மாநிலம் நேர்ந்து விடப்பட்டிருக்கிறதா? இப்படியான கேள்விகள் வர வேண்டும் அல்லவா? துறைதோறும் துறைதோறும் நீங்கள் தேடிச் சென்று இவர்கள் இதில் இப்படியான கபலீகரத்தை செய்திருக்கிறார்கள் என்று நம்மால் சொல்ல முடியும். ஒவ்வொரு நிறுவனமாக காரி துப்புகிறது இவர்களை. இப்பொழுது 3 நாட்களுக்கு முன்னர் செய்தி என்ன? தணிக்கை துறை கொடுத்திருக்கிறது. என்ன கொடுத்திருக்கிறது? போக்குவரத்து துறை கிட்டத்தட்ட 48,000 கோடி நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய நஷ்டம். அதில் கடந்த ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட 21,000 கோடிக்கு நஷ்டம் கூடியிருக்கிறது. இப்போ இந்த 21,000 கோடி எப்படி கூடியிருக்கிறது என்றால் உங்கள் மீது பழியை போடுவார்கள். என்ன என்று சொல்வார்கள்? இங்கே பெண்களுக்கு, மகளிருக்கு இலவச பேருந்துகள் ஓடுகின்றன, இந்த பேருந்துகளால் தான் நஷ்டம் என்று உங்கள் தலையில் கட்டிவிடுவார்கள். பழியை உங்கள் மீது சுமத்துவார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அந்த அறிக்கையை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அண்டை மாநிலங்களான கர்நாடகத்திலும் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இருக்கக்கூடிய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் அவர்களுடைய செயல்பாடு என்பது மிக மிக துரிதமாக செயல்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களும் அங்கே இலவசங்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதையும் கடந்து தமிழ்நாட்டை விட அதிகமான இலவசங்கள் எங்கே கர்நாடகத்தில் இருக்குது மகளிரை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டிலேயாவது சிட்டிக்குள்ளே தான் நீங்கள் அந்தந்த சிட்டிக்குள்ளே நீங்கள் போகலாம். கர்நாடகத்தில் அப்படி இல்லை, எங்கு வேண்டுமானாலும் இலவசமாக போகலாம்னு இருக்குது. அப்படியான ஒரு நிலை இருந்த பொழுதும் அந்த போக்குவரத்து கழகங்கள் நஷ்டத்தை குறைப்பதற்கு பல முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஆனால் இங்கே அப்படி எதுவுமே நடக்கலை.
ஆயிரக்கணக்கான பேருந்துகள் ஆண்டுதோறும் காயிலாங்கடைக்கு போகக்கூடிய நிலையில் இருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் கணக்கு காண்பித்து இவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். டயர் மாத்துறதுலேருந்து பஞ்சர் ஓட்டுறதுலேருந்து அத்தனையிலும் ஊழல் செய்கிறான் இவன். அத்தனையிலையும் ஊழல் செய்ததனால் தான் இவர்களால் அந்த நஷ்டத்திலிருந்து மீள முடியவில்லை. பெண்களுக்கு இலவசமாக கொடுத்ததனால் நஷ்டம் கிடையாது. அப்போ அந்த லிப்ஸ்டிக் பஸ் ஓடுதில்ல, இந்த லிப்ஸ்டிக் பஸ்னால் நஷ்டமா இந்த 27,000 கோடினா? இல்லை, இவன் குடும்பம் அடிச்சிட்டு போகிறதுக்காக அதில் பல்லாயிரக்கணக்கான கோடி சுரண்டப்படுகிறது. அவ்வாறாக சுரண்டப்பட்டதனால்தான் இந்த நஷ்டம். பால்வளத்துறையை எடுத்தீங்கன்னாக்கா அதுவும் திவால் நிலை சென்று கொண்டிருக்கிறது என்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பால் விலையை ஏற்றி விட்டார்கள். எப்படிடா விலையும் ஏற்றி திவால் நிலைக்கு அந்த நிறுவனம் போகும்? தெரியாது. அடுத்து அணைகள் குறித்து பேசும்பொழுது அமைச்சர் சொல்கிறார், என்ன சட்டமன்றத்தில் துரைமுருகன் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? முன்ன மாதிரி இல்லை, இந்த காலத்தில் வரக்கூடிய மழைக்கெல்லாம் அணை தாங்குமானே தெரியல, அணை தாங்குமானே தெரியலன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். அங்கே பதிவு செய்கிறார். என்ன? குடிமராமத்து பணிகளை கடந்த ஆட்சியில் செய்ததை நான் பாராட்டுகிறேன். குடிமராமத்து நாயகன் என்று அழைக்கப்பட்டவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த ஆட்சி காலத்தில் அந்த குடிமராமத்து பணிகள் செவ்வனே செய்யப்பட்டதால் தான் முதல் ஓராண்டு இவர்களால் செயல்பட முடிந்தது. இல்லை என்றால் இவர்களுடைய நிர்வாக திறமைக்கு இன்னைக்கு சந்தி சிரித்தது போல அன்றைக்கே சிரித்திருக்கும். அவர்களே பாராட்டுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு அது நடந்து கொண்டிருக்கிறதா என்றால் இல்லை. பத்திரப்பதிவுத்துறையை எடுங்க, பத்திரப்பதிவு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, துறை தேரவில்லை. பன்மடங்கு உயர்த்திட்டாங்க, 10 மடங்கு 15 மடங்கு என்று இவர்கள் உயர்த்திய பிறகும் ஏன் தேரல? ஏன்னா உன் ராசி அப்படி, ஒரு ராசின்றதை விட உன் திறமை அப்படி. எப்பொழுது இவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இதே கதை தான். இது இன்னைக்கு இல்லை. போக்குவரத்து துறையே திவால் நிலைக்கு 70களிலேயே கருணாநிதி கொண்டு சென்றார். போக்குவரத்து துறையை திவால் நிலைக்கு 2006 2011 ஆட்சி காலத்திலும் கருணாநிதி கொண்டு சென்றார். போக்குவரத்து துறையை திவால் நிலைக்கு இப்பொழுது ஸ்டாலினுடைய ஆட்சியும் கொண்டு செல்கிறது. தொடர்கதையான வரலாறு இது. அதே வரலாறு தான் பால்வளத்துறையிலும். ஆவினை இவர்கள் திவால் நிலைக்கு கொண்டு செல்வார்கள். அதை கஷ்டப்பட்டு மீட்டெடுத்து அதிமுக கொண்டு வந்து சரி செய்யும். மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்து அமர்வார்கள். திரும்பி அதை பழையபடியே கொண்டு சென்று நாசம் செய்வார்கள். இப்படித்தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், 2006 2011 போக்குவரத்து துறை கே.என். நேரு கையில் இருந்தது எப்படியெல்லாம் தள்ளாடியது என்று உங்களுக்கு தெரியும். கூச்சமே இல்லாமல் அன்றைக்கி பேசுகிறாரு நேரு மேடையில். எனக்கு அந்த ஊர் பக்கம் ஒரு 200 ஏக்கர் இருக்குது, நீ 200 ஏக்கர் மூட்டை தூக்கி சம்பாதிச்சியா?
கொலை செய்யப்பட்ட உன் தம்பி என்ன செக்கிழுத்த செம்மலா? கட்ட பஞ்சாயத்து ஊரை ஏமாற்றி அடித்து பிடுங்கி சம்பாதிச்சது தானே? அதான் பெருமையாக வேற சொல்லிக்கிறீங்களே. அது நக்கீரனில் பெருமையாக வேற போடுறான். இவனுங்களுக்கும் ஏற்ற பத்திரிகை அது. அதில் நக்கீரனில் பெருமையாக வேற. என்னையா தலைவர் வந்தார், தலைவர் வந்து பார்த்து கே நேருவை பார்த்து கேட்டார், என்னையா மலைக்கோட்டையை மட்டும்தான் விட்டு வச்சிருக்க போல இருக்கு, மிச்சம் எல்லாத்தையும் வாங்கி போட்டு விட்டேன். இது ஒரு பெருமை. இப்படியான வரலாறு தான் இவர்கள் வரலாறு. சென்னையில் ஒரு இடம் பாக்கி விடலை. சென்னையில் மிகப்பெரிய சாதனை இவர்கள் படைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? அண்ணா மேம்பாலத்துக்கு பெயிண்ட் அடித்தது, நேப்பியர் பாலத்திற்கு செஸ் போர்டு மாதிரி பெயிண்ட் அடித்தது. அதை கடந்து நான் சொல்கிறேன், இப்போ ஒரு புதுசாக வந்திருக்கு, 15 பப்புகள் வந்திருக்கின்றன. 15 பப்புகள் உயர் ரக மக்கள், அதாவது உயர்மட்ட மக்கள் வந்து சென்று குதூகலமாக இருப்பதற்கு 15 பப்புகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 15 பப்புகளில் அந்த கத்தீட்ரல் ரோட்டில் மட்டுமே 3 பப்புகள் வருகின்றன. இது எல்லாவற்றிலும் இந்த குடும்பத்தின் பங்கு இருக்கிறது என்று தகவல்கள். இதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய சாதனை. உங்கள் பணமெல்லாம், நமது பணமெல்லாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். நம்ம பணமெல்லாம் இவனுங்க பப்பு திறக்கிறதுக்கும், இவன் 248 கோடி ரூபாய்க்கு ரேஸ் விடுறதுக்கும், இவன் G square M square S square F ஸ்கொயர்னு ஊர் முழுக்க பிளாட்டு வாங்கி போடுறதுக்கும் தான் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அரிட்டாப்பட்டியை பற்றி பேசும்பொழுது நான் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. நாளைக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. ஏற்கனவே இங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது டெல்டா சம்பந்தப்பட்டது. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவித்தார். அவர் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவித்தது செல்லுமா செல்லாதா என்ற விவாதத்திற்குள் இவர்கள் செல்கிறார்கள். ஏன் செல்கிறார்கள் தெரியுமா? தவறான செய்திகளை ஏன் பரப்புகிறார்கள் தெரியுமா? ஒரே விஷயம்தான். கடந்த டிசம்பர் மாதம் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்பதில் பிளாட்டுகள் போட முடியாது. நீங்கள் பிளாட்டு போட்டு விற்க முடியாது. அதற்கு பல்வேறு விதிமுறைகள், தடைகள் இருக்கின்றன. ஆனால் இவர்கள் ஒரு விதியை தளர்த்தி இருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? கனிம வளங்களை சுரண்டி எடுத்துக்கொள்ளலாம். நீ பிளாட்டு போட்டு விற்க முடியாது, ஆனால் பள்ளம் தோண்டி கனிம வளங்களை நீ சுரண்டி எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் அந்த சட்ட விதியை தளர்த்தி இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற சாதனை. இது டெல்டா மக்களுக்கு கொடுத்திருக்கின்ற பரிசு. அப்போவே யோசிச்சிருக்கணும். நானும் டெல்டாக்காரன் சொல்லும்பொழுதே நீ யோசிச்சிருக்கணும். கருணாநிதி இப்படி தான், நானும் கம்யூனிஸ்ட்னு சொன்னால் கம்யூனிஸ்டுக்கு ஆப்படிக்க போகிறாருன்னு அர்த்தம். நானும் பத்திரிகையாளர்னு சொன்னால் நான் பத்திரிகையாளனுக்கு ஆப்படிக்க போகிறாருன்னு அர்த்தம். அது மாதிரி நானும் டெல்டாக்காரன்னு ஸ்டாலின் சொன்னால் ஒட்டுமொத்த டெல்டாவுக்கும் ஆப்பு காத்திருக்கிறது என்று அர்த்தம். அதுதான் நடந்திருக்கிறது. நாளை இது ஒரு பூதாகரமாக மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கப் போகிறது.
திண்டுக்கல்ல இவங்க செய்கிறாங்க. 7 பிணங்களை காணவில்லை. எங்கடா போச்சு 7 பிணங்கள்னு கேட்டால் பள்ளம் தோண்டி திருடிட்டு போயிட்டானான். ஏன்டா பணத்தை திருடினான்னா மண்ணோட சேர்ந்து பள்ளத்தோட சேர்ந்து அந்த பிணத்தையும் திருடிட்டு கொண்டு போயிட்டான். யோசிச்சு பாருங்க. இந்த திருட்டு ரயில் திருக்குவளை தாத்தாவுக்கு 6 அடி குழி வேண்டும் என்பதற்காக குடும்பமே சென்று கதறியது. இவனுங்களுக்கு என்ன நிலமா இல்லை, இடமா இல்லை, பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணுமா, அந்த மரீனா கடற்கரையே தான் வேணுமா? அவர் என்ன முதலமைச்சரா? அவர் செயல்படாத திருவாரூர் எம்எல்ஏ. அதுவும் அவர் எம்எல்ஏவாக தொடர்ந்ததே அதிமுக போட்ட பிச்சை. சட்டமன்றத்தில் அவர் அந்த வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடக்கூடிய நிலையில் கூட இல்லாத ஒரு செயல்படாத ஒரு சுயநினைவு இழந்த ஒரு நபராக அவர் இருந்தார் என்கிற நிலையில் நியாயமாக அவர் எம்எல்ஏவாக தொடர்ந்திருக்க கூடாது. அப்பொழுது அதிமுக அரசாங்கம் அவர் எம்எல்ஏவாக தொடரட்டும் என்று கருணை காட்டியது. கருணாநிதிக்கு அதிமுக போட்ட பிச்சை அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்தது. இல்லை என்றால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் அவர் செத்து போயிருப்பார். சரி, செத்துட்டாரு. அவருக்கு 6 அடி குழி வேணும்னா மட்டும் நீங்கள் மரீனா கடற்கரையில் தான் வேணும், பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணும்னு போய் நின்னீங்கல்ல, குடும்பமாக போய் கெஞ்சினீங்கல்ல. வெக்கம், மானம், சூடு, சொரணை அது கருணாநிதி குடும்பத்திற்கு என்றைக்கும் கிடையாது. இருந்தாலும் அதையெல்லாம் இருப்பது போல காண்பித்து கொண்டு இருக்கிறீர்கள் இல்லையா? நீங்கள் தானே போய் கெஞ்சினீங்க. உங்கள் காலை கைகளாக, கைகளை கால்களாக நினைத்து நாங்கள் கெஞ்சுகிறோம், தயவு செய்து 6 அடி குழி கொடுங்க அப்படின்னு கெஞ்சி பார்த்தீங்க. அவர் தரலைன்னொடனே நீதிமன்றத்துக்கு போய் எங்கள் இந்த திருவாரூர் திருட்டு ரயில் கருணாநிதியை நாங்கள் மரீனா கடற்கரையில் புதைக்கவில்லை, கூவக்கரையில் தான் புதைக்கிறோம். அண்ணா சமாதியுடன் மரீனா கடற்கரை முடிந்து விடுகிறது, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் கூவக்கரை, அதனால் அங்கே புதைப்பது கூவக்கரையில் புதைப்பது தான் அப்படின்னு சொல்லி விதியின் விளையாட்டு, கூவத்தில் முதலைகள் மிதக்கின்றன என்று சொல்லி ஊழல் புரிந்து அந்த ஊழல் முதலையை கூவக்கரையிலேயே புதைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்போது உன் வீட்டு தாத்தாவுக்கு மட்டும் 6 அடி குழி நீ நினைக்கிற இடத்துல வேணும், ஊர் பணத்தில் வேணும். ஆனால் மற்றவன் கொண்டு போய் அவனுடைய உறவினரை கொண்டு போய் புதைத்தால் அதை அப்படியே பணத்தோடு தூக்கிட்டு போவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மண் வேணும். எவ்வளவு தான் கொள்ளையடிப்பீங்க? சுடுகாட்டை தூக்கி தோண்டி கொள்ளையடிக்கிறீங்க, கடலுக்குள்ளே தோண்டி கொள்ளையடிக்கிறீங்க. அவன் அந்த மாறன் சகோதரர்கள் பள்ளம் தோண்டி கொள்ளையடிக்கிறான் கேபிள் போட்டு.
அப்படியும் ஆசை தீரலை, பேராசை போகலை. அப்போ இந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக இருப்பது ஒரே ஒரு இலக்கிற்காக தான். இது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்? திரும்ப திரும்ப உங்கள் மனதில் ஆழமாக பதியணுன்றதுக்கு தான் சொல்கிறேன். இது ஒரு கொள்ளை கூட்ட கும்பல். தெரிந்தோ தெரியாமலேயோ மக்களுடைய பெருந்தன்மையின் காரணத்தினால ஒவ்வொரு முறையும் இவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து அந்த வாய்ப்பை அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை வளப்படுத்திக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்வதோடு அல்லாமல் இந்த நாட்டையும் நாசம் செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த நாடும் நாசமாகிறது. இதற்கு நாம் துணை போக வேண்டுமா என்பது கேள்வி. அதற்கான விடை நம்மிடம்தான் இருக்கிறது என்பது பதில். அந்த விடை தான் 2026 தேர்தல். அந்த 2026 தேர்தல் என்பது யார் யாருடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்பது அல்ல, யார் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் என்பது அல்ல, யார் ஆட்சியில் வரப்போகிறார்கள், யார் ஆட்சியில் அமரப்போகிறார்கள் என்பதும் அல்ல. இந்த தேர்தல் யார் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பது குறித்தது, யார் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பது குறித்தது. யார் வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும், யார் வேண்டுமானாலும் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டு சேரட்டும், ஆனால் இந்த திருட்டு கும்பல் ஒழித்து கட்டப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் போக வேண்டிய அரசாங்கம், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. இதை மட்டும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். மற்றவற்றையெல்லாம் உங்களிடம் பேசி குழப்புவார்கள். அந்த குழப்பத்தை எல்லாம் அரசியல்வாதிகளிடம் விட்டு விடுங்கள், அவர்களுக்கு தெரியும். இவர்கள் போக வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருப்போம். யார் வர வேண்டும் என்பது தானாக அங்கே தெளிவு பிறக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.